அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பாட்காஸ்ட் நிகழ்ச்சியில் இன்றைக்கு டாக்டர் செந்தூரன் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சாதிக் டாக்டர்.
இன்றைக்கு நாங்கள் Fever காய்ச்சல் சம்பந்தமாக சில விடயங்களை பார்ப்போம்னு நினைக்கிறோம்.
ஓகே, இப்போ ஒரு நாங்கள் காய்ச்சலை வந்து சிறுவர்களுக்கான காய்ச்சல், வளர்ந்தவர்களுக்கான காய்ச்சல் என்று சொல்லி பார்ப்போம். இப்போ ஒரு சிறுவருக்கு வந்து காய்ச்சல் வந்தால் அவன் அம்மா அல்லது அப்பா வந்து பெற்றோர் வந்து என்ன செய்யணும்னு சொல்லி பார்ப்போம். உடனே டக்குன்னு டாக்டர்கிட்ட கொண்டு வர்றது தேவையில்லை.
இலங்கையில் அது பொதுவாக எடுத்தோன்னே டாக்டர்கிட்ட போகிறது தான்.
பொதுவாக எடுத்தோன்னே டாக்டர்கிட்ட ஒரு மணி தேல காய்ச்சலுக்குன்னு டாக்டர்கிட்ட போகிறது, டாக்டர் மருந்து கொடுப்பார். அப்போ உண்மையில் வந்து பெரும்பாலான காய்ச்சல்கள் வந்து வைரஸ் காய்ச்சலாக இருக்கும், வைரஸால் ஏற்படுற ஃப்ளூ என்று சொல்கிற காய்ச்சலாக இருக்கும். அப்போ வீட்டில் முதலாவதாக அவர்கள் செய்ய வேண்டியது வந்து பிள்ளைன்ற உடம்பு நிறை, அதாவது வெயிட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த நிறைக்கு அல்லது வயசுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து பேராசிட்டமால் சிரப் வந்து கொடுக்கணும். அல்லது 5 வயசுக்கு மேற்பட்ட பிள்ளைகள்னு சொன்னால் அதுக்குரிய மாதிரி மில்லிகிராமை பார்த்து பேராசிட்டமால் குளிசையை வந்து சரியான அளவில் கொடுக்கணும். என்னென்னு சொன்னால் கூட கொடுத்தா அது வந்து அதால் இறந்த பிள்ளைகள் இறந்த சந்தர்ப்பங்களும் இருக்குது. அப்போ இதில் வந்து அவர்களுக்கு நிறை வந்து சரியாக தெரிஞ்சிருக்கணும். மற்றது வந்து 6 மணித்தியாலத்துக்குள்ளே இப்போ பேராசிட்டமால் சிரப் கொடுத்து 6 மணித்தியாலத்துக்குள்ளே வந்து அவர்கள் திருப்பி கொடுக்க இயலாது. அப்போ அதுக்கிடையில் காய்ச்சல் குறையில காய்ச்சல் வந்தால் வந்து டெபிட் ஸ்பஞ்சிங்கன்னு சொல்கிறது, அதாவது ஈரத்துணியால் இளஞ்சூட்டு நீரில் எடுத்து ஈரத்துணியால் வந்து நெத்தி, கழுத்து, கமக்கட்டு, அரை போன்ற பகுதிகளை பொதுவாக நெஞ்சு முதுகு பகுதியை தவிர்க்கிறது நல்லமென்று சொல்லினா அதனால் வந்து வெப்பநிலை குறையும் மட்டும் நல்லா வடிவாக வந்து அதை வந்து ஸ்பஞ்ச் பண்ணி, அதாவது ஒத்தி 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 எடுக்கணும்.
ஈரத்துணி கொடுக்குறது
இதில் ஒரு முக்கியம் வந்து எல்லார்டையும் வந்து வெப்பமானி இருக்கணும். இந்த கையால் தொட்டு பார்க்குறது, புறங்கையால் தொட்டு பார்க்குறது, தலை சுடுவதுன்றது தான் அந்த பொதுவான நாங்கள் எதிர்கொள்கிற அம்மாக்கள் பெற்றோருண்ட பிரச்சனைகள்.
பிரச்சனைகள்
அப்போ இதில் வந்து உண்மையாக ஒரு நாள் மட்டும் ஒரு 24 மணி நேரத்துக்கு வந்து உடனடியாக டாக்டர்கிட்ட கொண்டு போக தேவையில் வந்து இல்லை, அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை. உண்மையிலே
பெரும்பாலான காய்ச்சல் வந்து தானே வந்து குறைஞ்சிரும். ரெண்டாம் நாளோ அல்லது வேறு அறிகுறிகள் தென்பட்டால், கூடுதலான இருமல், சுவாச தொற்றுக்கூடிய அறிகுறிகள், அல்லது பிள்ளை ட்ரௌசின்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து பிள்ளை வந்து சோர்வடைஞ்சு ஆக்டிவ் இல்லாமல் உணவு நீராகாரங்கள் பெருமளவு எடுக்காமல் இருந்தால் வைத்தியரிடம் காட்டலாம்.
ஆக்டிவ் இல்லாமல் இருக்கிறது.
அது வந்து அரசாங்க வைத்தியசாலைகள் வந்து விரும்பத்தக்கது. மற்றது வந்து அவர்கள் பார்த்துட்டு அதில் வந்து அவர்கள் வாட்டில் அனுமதிக்கணுமா அல்லது ஓபிடி ட்ரீட்மெண்ட், அவுட் பேஷண்ட் வெளிநோயாளர்களாகவே சிகிச்சை அளிப்பதான்றதை வந்து
பெரும்பாலும் காய்ச்சலுக்கு ஓபிடி ட்ரீட்மெண்ட் தான்.
ஓபிடி ட்ரீட்மெண்ட்டுடைய வந்து சரி வரும். அப்போ இதில் வந்து நாங்கள் முக்கியமாக தவற விடக்கூடாத விஷயம் ஒன்று வந்து மூன்றாம் நாள் காய்ச்சல் நீடிக்கும் என்று சொன்னால் வந்து ஃபுல் பிளட் கவுண்ட்டுன்னு சொல்கிற முழு இரத்த கலங்கள்ன்ற பரிசோதனை வந்து கட்டாயம் செய்யணும்.
இரத்த பரிசோதனை.
என்னென்னு சொன்னால் டெங்கி ஃபீவர்ன்றது எங்களுக்கு இலங்கையில் வந்து மிக கூடுதலாக இருக்கிறது வந்து அது வரபோது மரணத்தை ஏற்படுத்தும்.
மழை காலம் வரப்போகுது. இப்போ
அப்போ அது வந்து குருதி பரிசோதனை மூலம் தான் பெரும்பாலும் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அதை நாங்கள் மிஸ் பண்ணினோம்னு சொன்னால் மூன்றாம் நாள்லேயே வந்து லீக்கேஜ் துவங்கிடும். லீக்கேஜ்னு சொன்னால் குருதி ஆபத்தான குருதி பெருக்கு டெங்கு வந்து உயிர் ஆபத்தை ஏற்படுத்தும்.
3 நாட்களுக்கு பிறகு ஆபத்தானது.
அப்படி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்போ இது காய்ச்சல் சம்பந்தமாக அவர்கள் செய்யணும். வீட்டில் செய்ய வேண்டியது வந்து கூடுதலான சாதாரண உணவை கொடுக்கணும். இப்போ சில அப்பாக்கள் அம்மாக்கள் கேட்பினம் என்ன கொடுக்குறது, அது கொடுக்கலாமா இது கொடுக்கலாமான்னு சொன்னால் விட வந்து எல்லாமே நார்மலாக கொடுக்கலாம்.
என்ன பால் கொடுக்கலாம்?
நார்மலான உணவை வந்து பிள்ளை சாப்பிட கூடுதலாக நீராகாரத்தை கொடுக்க சொல்லி, நீராகாரத்தை வந்து கொடுக்க சொல்லினா மற்றது வந்து பிள்ளையை ஓய்வில் வச்சிருக்க சொல்லி.
உணவு நீராகாரங்கள்
இப்போ சில டெங்கு அல்லது வேறு நோய் என்றாலுமே ஓய்வுன்றது ஒரு முக்கியம். பிள்ளையை ஓடி ஆடி விளையாட விடாமல், பாடசாலையில் அனுப்பாமல் ஓய்வில் வந்து வச்சிருக்கிறது வந்து பிள்ளையவின் ரிக்கவரின்னு சொல்கிற அவர்கள் நோயிலேருந்து மீண்டு வாரதை வந்து விரைவாக ஆக்குமென்னு சொல்லினோம்.
முக்கியமாக கருதப்படுது.
அப்போ இதில் எதுவும் சொல்ல போகிறீங்களா மேலதிகமாக?
இதில் இப்போ வழமையாக சொல்லப்படுகின்ற விடயம் தான், நாங்கள் உடனே பதட்டப்பட்டு வைத்தியத்தை கொண்டு போக வேண்டியதில்லை. முதலாவது நாள் காய்ச்சலுக்கு எங்களுக்கு கன்ஃபார்மாக இது முதலாவது நாள் காய்ச்சல்னால் நாங்கள் முதலாவது பதட்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதுதான் நாங்கள் அணித்தரமாக சொல்ல வேண்டியது. அடுத்தது 2-3 நாட்களுக்கு பிறகு ஆபத்தான நிலைமைகள் ஏற்படும், அது டெங்குவாக இருந்தால். ஆகவே அதைத்தான் நாங்கள் கவனமாக இருக்கணும். பக்கத்து வீட்டில் எங்கேயும் டெங்கு இருந்ததுன்னா நீங்கள் முதலாவது நாள் கொண்டு போகிறதுலையும் ஒரு பிழை இல்லை, பிழை இல்லை.
பிழை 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 இல்லை. அது சரி, அது சரி. மற்ற வந்து பெரிய ஆட்கள் சொன்னாலும் இதே மாதிரி தான் அவர்களுக்கும் பெரும்பாலான காய்ச்சல் வந்து வைரஸ் காய்ச்சலாகத்தான் இருக்கும். அப்போ முதல் நாள் ஒரு நாள் பார்த்துட்டு ஓய்வு எடுத்துட்டு பேராசிட்டமால் குளிசையை வந்து அவர்களுடைய வயசுக்கு ஏற்ற மாதிரி பெருசாக பெரிய ஆட்கள் 12 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு அப்படியும் ஒரு 1.5 குளிசை அப்படி போட வேண்டி வரும். 16 வயசுக்கு மேலே 15 வயசுன்னு சொன்னால் 2 குளிசை வந்து கிட்டத்தட்ட வரும்.
எடுக்கக்கூடிய மாதிரி உடம்பு நிலையை பொறுத்தது
அதுதான் வேலை செய்யும். அப்போ அதை வந்து நீங்கள் போட்டுட்டு நிறைய நீர் ஆகாரம் எடுத்துக்கொண்டு ஓய்வில் இருக்கணும். அவர்களும் 3 நாள் காய்ச்சல் நீடிக்கும்னா குருதி பரிசோதனை வந்து செய்யணும்.
கட்டாயம் செய்யணும்.
வைத்திய ஆலோசனை எடுக்கிறத வந்து நல்ல மாதிரி தான் சொல்லி கொண்டு வரோம். இப்போ இதில் எங்களுக்கு வந்து புதிதாக நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த மலேரியா வந்து இப்போ ஆப்பிரிக்க நாட்டுக்கு போய் வரினோம், வெளிநாடு இந்தியா போய் வரினோம்.
இந்தியா
அப்போ அவர்களுக்கு வந்து மலேரியா வந்து வர்ற சந்தர்ப்பம் வந்து
இருக்குது இருக்குது
நிறைய இருக்குது வந்து. அப்போ அவர்கள் வந்து மலேரியாக்குரிய குருதி பரிசோதனை வந்து சகல வெளிநோயாளர் பிரிவுலையும் சில தனியார் வைத்தியசாலைகள்லையும் கூட அது வந்து இலவசமாக, முற்றுமுழுதான இலவசமாக நீங்கள் எந்த ஒரு விதத்துலையும் காசு செலவு வந்து அதை வந்து செய்யக்கூடியதாக இருக்கும்.
இப்போ அவைலபிளாக இருக்குது,
இது தொடர்பான மேலதிக விவரங்களை வந்து நீங்கள் உங்களுடைய பகுதி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையிலையும் வந்து அல்லது உங்களோட பொது சுகாதார பரிசோதனை தொடர்பு கொண்டு இதை பெற்றுக்கொள்ளலாம்.
பெற்றுக்கொள்ள முடியும்.
இப்போ இதில் சோதிக்கிறதால ஒன்றுமே இல்லை, இரண்டாவது மரணத்தை ஏற்படுத்தும். அப்போ அதை வந்து வெள்ளனவே சோதிச்சோம்னு சொன்னால் அதுக்குரிய இலகுவான மருத்துவங்கள் இருக்குது, அதை நீங்கள் வந்து குணப்படுத்தலாம். மற்ற டெங்குவும் அதே மாதிரி தான் நிறைய அவங்களுக்கு இலங்கை நாட்டில் வந்து கடந்த வருடம் ஏராளமான டெங்கு மரணங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு, இந்த வருடம் ஏற்பட்டிருக்கு. இனி எங்களுக்கு என்றாலும் எங்களுக்கு இந்த வருடம் வந்து குறைவாக காணப்பட்டாலும் இப்போ மழைக்காலம் ஆரம்பிக்க போகுது, இன்றைக்கு இருந்து துவங்க போகுதுன்னு சொல்லிக்கிறாங்க.
வருடா வருடம் குறைந்து கொண்டு வருகின்றது. ஆரம்பிக்க போகுது.
அப்போ மழைக்காலம் வந்தவுடன் வந்து டெங்கு நுளம்புகள் பெருகிறதுக்கு அப்போ நீங்கள் வீடுகளையும் வந்து நுளம்பு பெருகாத மாதிரியான ஏற்பாடுகளை செய்திருக்கணும்.
அதுதான் முதலாவது ட்ரீட்மெண்ட்.
சரி,
எப்படி சொல்லுவாங்க, ஒரு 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 டெங்கு காய்ச்சலோட ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டால் கிட்டத்தட்ட காவி 100 பேருக்கிட்ட
நுளம்புகள் வந்து வெவ்வேறு இடத்துல வந்து கடிக்கும். அப்போ இதான் நாங்கள் காய்ச்சல் சம்பந்தமாக சொல்லக்கூடியது வந்து. இது தவிர அரிதாக வந்து காய்ச்சல் ஒரு பொதுவான அறிகுறி. அது வேறு நோய்கள், லெப்டோஸ்பைரோஸ் எலி காய்ச்சல் இருக்குது, எங்களோட பகுதியில் கொஞ்சம் குறைவு.
வேறு நோய் நிலைமைகள் அறிகுறி,
வேறு லீஷ்மேனியஸ் இருக்குது, டைஃபஸ் என்று சொல்கிறது உண்ணி காய்ச்சல், அது எங்களோட பகுதியில் இருக்குது.
டைஃபஸ்
அப்போ அது வந்து வைத்தியர்கள் கண்டுபிடிப்பார்கள், அதை வந்து நீங்கள் முதலே கண்டுபிடிக்க தேவையில்லை. ஆனால் மற்றது வந்து வேறு விதமான இப்போ ஈரல் சம்மந்தப்பட்ட நோய்கள், காய்ச்சல்ன்றது ஒரு பொதுவான ஒரு அறிகுறி. அப்போ அது வந்து நீண்ட நாள் காய்ச்சல் இருக்கும், நெருப்பு காய்ச்சல்னு சொல்கிறது இப்போ எங்களோட பகுதியில் குறைஞ்சிட்டு அது வந்து இருக்குது, நீரால் பரவுறது.
அறிகுறி
மற்றது எங்களோட வயிற்றோட்டம், வயிற்றுலக வருத்தங்கள் வந்து காய்ச்சல் வந்து வரலாம்.
அதனோட தொடர்பட்டது.
அப்போ எல்லா காய்ச்சல்ன்றது பொதுவான அறிகுறி. எல்லா காய்ச்சலையும் வந்து நாங்கள் சீரியஸாக எடுக்க தேவையில்லை. இருந்தாலும் காய்ச்சலுக்குரிய சிகிச்சையை வந்து உரிய நேரத்தில் பெறதா வந்து
இப்போ சாதாரணமாக இப்போ காய்ச்சல்னு சொன்னால் இப்போ நாங்கள் வழமையாக காண்ற விடயம் தான் ஃபார்மசிகளுக்கு சென்று காய்ச்சலுக்கு மருந்து எடுப்பார்கள். பெரசிட்டமோலுடன் ஆன்டிபயோட்டிக் கொண்டு கொடுத்துருப்பார்கள். கூட்டு குளிசைன்னு சொல்கிறது
ஆன்டிபயோட்டிக்கும் கூட்டு குளிசையோ. அப்போ ஃபார்மசிலையும் ஃபார்மசிஸ்ட் ஆட்கள் நின்றாலுமே அது பெரிய கஷ்டமாக இருக்குது அதை கட்டுப்படுத்துறது வந்து. அதாவது வந்து ஓவர் the counter medication சொல்கிறது, அதாவது மருத்துவ சிட்டை இல்லாமலே அவர்கள் தங்கள் எண்ணத்துக்கு கேள்விப்பட்ட மருந்துகளை வச்சு கொடுத்து விட்றாங்களா.
கொடுத்துடுறது
அப்போ அது வந்து தேவையில்லாத மாதிரி கிடைக்கப்படுறது ஆன்டிபயோட்டிக். அதை விடவும் வைத்தியர்களும் வந்து தனியார் வைத்தியசாலைகள்லையோ வேறு இடங்களையோ வந்து 2 நாள் காய்ச்சல்லையோ வந்து நாங்கள் ஸ்ட்ராங்கான ஆன்டிபயோட்டிக்ஸை வந்து துவக்கிறத வந்து மிகவும் பிழையான விஷயம்.
மிகவும் ஒரு பாரதூரமான விடயங்களை கொண்டு வர போன்றது.
ஓ ஓ ஓ ஓ எதிர்ப்பு
ரெசிஸ்டன்ஸ் உருவாவதன் மூலம் எதிர்காலத்தில் பாரிய பிரச்சனைகள் அவருக்கு
அந்த மருந்து வேலை செய்யாது, அந்த மருந்து வேலை செய்யாது. அதை விட நாங்கள் வந்து கம்யூனிட்டியில் சமூகத்தில் வந்து நோய் கிருமிகளுக்கு வந்து இந்த மருந்துக்கு எதிர்ப்புத்தன்மை உள்ள நோய் கிருமிகளை சமூகத்துக்கு விட்டு கொண்டிருக்கிறோம். அப்போ அது வந்து
உருவாக்கி கொண்டிருக்கும். வினைத்திறன் கூடிய கிருமிகளை உருவாக போகுது எதிர்காலத்தில்.
வினைத்திறன் கூடிய கிருமிகள் வந்து உருவாகும் எதிர்காலத்தில். அப்போ அதுக்குரிய மருந்துகள் எங்கள்கிட்ட இருக்காது. அப்போ அது ஒரு பெரிய பிரச்சனை. அப்போ ஆன்டிபயோட்டிக் யூசேஜ்ன்றது வந்து உண்மையிலேயே தேவையில்லை.
இலங்கையில் சர்வசாதாரணம், வெளிநாடுகள் எடுக்க இயலாது. நீங்கள் நினச்ச மாதிரி இது பண்ண சர்வசாதாரணம்.
இலங்கை இந்தியாவில் வந்து ஆன்டிபயோட்டிக் வந்து சும்மா எல்லாத்துக்கும் ஆன்டிபயோட்டிக்லான்றாங்க. அப்போ அதை வந்து மாறணும்.
நிறைய இப்போ அண்மையில் ஒரு ஆய்வு சொல்லுது, 75% மேல் அதிகமான ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து தேவையில்லாமல் ப்ரிஸ்கிரைப் பண்ணப்படுதாம் இலங்கையில். 75%க்கு மேலே
இப்போ வளர்ந்த நாடுகளில் பார்த்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக் கிடைக்கவே மாட்டுது உங்களுக்கு. நீங்கள் டாக்டர்கிட்ட காட்டினாலும் வந்து அவர்கள் 8 நாள் 10 நாள் மட்டும் காய்ச்சலுக்கு வந்து பேராசிட்டமாலை கொடுங்கன்னு சொல்லுவார்கள்.
எடுக்க இயலாது.
இந்த இடத்துல ஒன்று நான் சொல்லணும், இந்த ப்ரூஃபன் என்று சொல்கிற மருந்து வெளிநாட்டில் இந்த வாராக்கள் வந்து ப்ரூஃபன் என்ற ஒரு இபி ப்ரூஃபன் என்று சொல்கிற ஒரு சிறப்பு இருக்குது. அது வந்து காய்ச்சலுக்கு பாய்ப்பார்கள். அது இலங்கையில் வந்து பாவிக்கக்கூடாது. நீங்கள் என்னென்னு சொன்னால் டெங்கு காய்ச்சல் தச்சலாக இருந்ததுன்னு சொன்னால் அது வந்து உயிரிழப்புக்கு, குருதி பெருக்கு டெங்குக்கு வந்து அது வந்து வழிவகுக்கும். அதனுடைய அதை நீங்கள் பாவிக்கக்கூடாது. இங்கேயுமே அதை பாவிக்கக்கூடாது. இங்கே நீங்கள் பாவிக்கக்கூடியது வந்து காய்ச்சலுக்கு பேராசிட்டமால் மட்டும், மற்றது இறைச்சியிலால் துடைக்கிறது மட்டும்தான்.
பேரசிட்டமால் மட்டும்தான். அது இப்போ யூரோப் நாடுகளில் டெங்கி இல்லை தானே, அப்போ அதில் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அங்கே டெங்கி இல்லை, அவங்கள தான் கொடுக்குறாங்க.
அது
மற்றது வந்து இதில் நாங்கள் உங்களுக்கு கடைசியாக டேக் ஹோம் மெசேஜ், நீங்கள் கட்டாயம் என்னத்தை ஒரே ஒரு விஷயத்தையாவது கொண்டு போகணும், வீட்டை மக்கள் அறியணும்னு சொன்னால், 3 நாள் காய்ச்சல் என்று சொன்னால் கட்டாயம் வைத்தியசாலை செல்லணும், குருதி பரிசோதனை செய்யணும், வைத்திய ஆலோசனை வந்து நீங்கள் எடுக்கணும்.
வைத்தியசாலை செல்ல வேண்டும்.
என்னென்னு சொன்னால் டெங்கு காய்ச்சலோட தீவிரம் வந்து வேற இருக்குது என்றதோட வந்து நாங்கள் இதை முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.